உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில நட்சத்திரப்படி ஒருவர் பிறந்த நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம்னா சிறந்த வாழ்க்கை வாழ முடியுங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கலாம். அந்த வகையில் நட்சத்திரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரமாக விளங்கக்கூடிய அசுபதி, அசுவினி என்று சொல்லப்படுகிற அசுபதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான சிறப்பு அப்படிங்கிறத விட புதுமைகள் படைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் வந்து வித்தியாசத்தை கடைபிடிக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த அசுபதி இருந்துகிட்டு இருக்கும். சில நேரங்களில் ஆக்ரோஷம் இருக்கும், ஆனால் பல நேரங்களில் அன்பு இருக்கும். அதற்கு மேலே வந்து இந்த ஆக்ரோஷம், அன்பு, ஆதாயம், அனுகூல சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த இந்த அசுபதி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறத வந்து மறக்காம வழிபாடு வச்சுக்கணும். குலதெய்வத்து கோயிலுக்கு வந்து குடும்பத்தோடு போயிட்டு வந்துட்டு இருக்கணும். குலதெய்வத்து கோயிலுக்கு எந்த நாள் போகிறோம், எந்த தேதியில் போகிறோம் அப்படிங்கிறத விட அசுபதி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி அசுபதியில் பிறந்தவங்க சரஸ்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் சங்கடமே இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக அசுபதி அமையுது. சரஸ்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கக்கூடிய நாட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிறது, வெள்ளிக்கிழமை நாளில் வழிபாடு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் அல்லது உங்களுக்கு விதிக்கப்பட்ட யோகங்கள் எல்லாம் சரியான வகையில் கிடைச்சி முறையான வாழ்க்கை அப்படிங்கிறத விட முன்னேற்றமான வாழ்க்கையை நிச்சயமாகவே வாழ முடியும். அசுபதி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோபம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் படபடப்பு இருக்கும், ஆனால் திறமை அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த திறமைகளை வந்து சரியான நேரத்தில் வெளிப்படுத்த முடியாமல் தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளை சரியாக அல்லது முறையாக பயன்படுத்தி முன்னேற்றமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இந்த சரஸ்வதி தேவியாருடைய வழிபாடு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எத்தனை தெய்வம் இருந்தாலும் எந்த மாதிரியான வழிபாடுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடு வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் சரஸ்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே அசுபதி அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முன்கோபங்கிற கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்கும். அந்த முன் கோபம் அப்படிங்கிற அதாவது கோபம் அப்படிங்கிற மூன்று எழுத்தை வந்து தள்ளி வச்சுக்கிட்டீங்கன்னா, தவிர்த்துக்கிட்டீங்கன்னா லாபம் அப்படிங்கிற மூன்று எழுத்தை வாழ்நாள் முழுவதும் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை, அதாவது அடுத்தவங்களுடைய தயவு தாட்சிணியம் இல்லாமல் உங்களுடைய சுய புத்தி, சுய உழைப்பால, சுய அறிவால மிகப்பெரிய முன்னேற்றங்களை காணக்கூடிய நட்சத்திரமாக அசுபதி அமையுது. அந்த மாதிரி உள்ளவங்க உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் எந்த நபரையும் எதிர்பார்க்காமல் முன்னேறக்கூடிய தகுதியை முத்தாய்ப்பாக கொடுக்கக்கூடிய வழிபாடு இந்த சரஸ்வதி தேவியுடைய வழிபாடு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் வந்து அதாவது முருகர் சம்பந்தப்பட்ட, லட்சுமி சம்பந்தப்பட்ட, திருப்பதி சம்பந்தப்பட்ட, பெருமாள் சம்பந்தப்பட்ட படங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட அதில் வந்து சரஸ்வதி தேவியாரை வந்து வழிபாடு வச்சுக்கக்கூடிய, நமஸ்காரம் பண்ணிக்கக்கூடிய, உங்களுடைய மனசில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சரஸ்வதி தேவியாரை வந்து நீங்கள் நினைச்சு நமஸ்காரம் சொல்லக்கூடிய, எந்த ஒரு தெய்வத்தையும் நீ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட முடியாத பட்சத்தில் உங்களுடைய மனசில் நினச்சி நீங்கள் நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதி. அந்த வகையில் அசுபதியில் பிறந்த நீங்கள் சரஸ்வதி தேவியாரை சதா நேரமும் மனசுக்குள்ளே நினச்சி நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக வாழ முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.